مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட FM வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிள்ளைகளின் உலகம் வண்ணமயமானது. அவர்களின் கனவு வானவில்லை போன்றது. தோன்றி மறையும் வானவில்லாய் அவர்களின் கனவுகள் மாறாமல் இருந்தால் அவர்களின் வருங்காலங்கள் ஒளிமயமாகும். வண்ணங்கள் நிறைந்த கனவுகளோடு வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் எங்கள் செல்ல குழந்தைகளின் வண்ணக் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் இன்றும் எங்கள் குழந்தைகளின் குரல்கள் உங்களுக்காக ஒலிக்க காத்திருக்கின்றன. நீங்கள் கேட்டவை, படித்தவை என்று நிறையவே விடயங்கள் இருக்கும். அவற்றையெல்லாம் மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும் இல்லையா? ஆகையால் உங்களுடைய ஆக்கங்களை தெளிவாக பதிவு செய்து உங்களுடைய வண்ணக் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சிக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0764848535. ஒவ்வொரு குழந்தைகளுக்குள்ளும் வித்தியாசமான திறமைகள் இருக்கின்றன. அவற்றை எல்லாமே சேகரித்து மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒளிபரப்ப காத்திருக்கின்றோம். இன்றும் உங்களுக்காக ஒரு அழகான கதையை நான் சொல்லப் போகின்றேன். கதை என்றால் எல்லோருக்குமே பிடிக்கும் தானே? ஆகையால் தான் ஒவ்வொரு வாரம் ஒரு நல்ல கதையை தேடி பிடித்து உங்களுக்கு சொல்லி வருகின்றேன். மங்களத்தின் வீட்டு கோழி ஒன்று அவள் எதிர் வீட்டுக்காரியின் வீட்டுக்குள் நுழைந்தது. கோழி உள்ளே நுழைவதை மங்களம் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். சரி, உள்ளே போய்விட்டு வெளியே தானே வரும் என்று அவள் மணிக்கணக்கில் காத்திருந்தாள். பல மணி நேரங்கள் சென்றும் அந்த கோழி திரும்பி வெளியே வரவில்லை. இதனால் சந்தேகம் கொண்ட மங்களம் எதிர் வீட்டுக்குச் சென்றாள். கோழியை தேடினாள். காணாமல் போகவே, என் கோழி வீட்டுக்குள் வந்ததுதானே என்று கேட்டாள். அதற்கு எதிர் வீட்டுக்காரி சொன்னாள், என் வீட்டிற்குள்ளா? நான் பார்க்கவே இல்லையே, அது வேறு வழியாக வெளியே போயிருக்கும், நன்றாக தேடிப்பார் என்று மிகவும் அலட்சியமாக பதில் கூறினாள். வெளியே எங்கும் தேடியும் கோழி கிடைக்கவில்லை. தானாக திரும்பி வரும் கோழி அன்று வீட்டுக்கு வரவும் இல்லை. மங்களத்திற்கு எதிர் வீட்டுக்காரி மீதுதான் சந்தேகம் ஏற்பட்டது. வீட்டுக்குள் நுழைந்த கோழியை எதிர் வீட்டுக்காரி சமைத்து சாப்பிட்டிருப்பாளோ என்று அவள் சந்தேகம் கொண்டாள். மரியாதை ராமனிடம் சென்று புகார் செய்தாள் மங்களம். மரியாதை ராமன் விசாரித்த போது, நான் அவள் கோழியை பார்க்கவே இல்லை, எனக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது என்று எதிர் வீட்டுக்காரி சத்தியமே செய்துவிட்டாள். போதுமான சாட்சிகள் இல்லாததால் இந்த வழக்கினை தள்ளுபடி செய்கிறேன் என்று மரியாதை ராமன் கூறிவிட்டு அவர்களை போகும்படி உத்தரவிட்டார். அவர்கள் இருவரும் நீதிமன்றத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்த போது அவர்கள் காதில் விழும்படியாக மரியாதை ராமன் தன் உதவியாளரிடம் கூறினார், தான் எதிர் வீட்டுக்காரியின் கோழியை அடித்து தின்றுவிட்டு அந்த கோழியின் இறகு தன் கொண்டையில் ஒட்டி இருப்பது கூட இவள் அவதானிக்காமல் எவ்வளவு தைரியமாக சத்தியம் செய்கிறாள் என்று மரியாதை ராமன் அவர்கள் இருவரின் காதுகளில் விழும்படியாக சத்தமாக கூறினார்.
குற்றமுற்ற மனம் குறுகுறுக்கும் தானே. எதிர் வீட்டுக்காரி மெதுவாக அவளுடைய கூந்தலை தொட்டு பார்க்கின்றார். இதை கவனித்த மரியாதை ராமன், நீ எத்தனை பொய் சத்தியம் செய்தாலும் நீ கோழியை திருடியிருக்கிறாய் என்பதை ஊர்ஜிதம் செய்துவிட்டது. உண்மையை ஒழிக்காமல் கூறு, இல்லாவிட்டால் என் காவலர்களைக் கொண்டு உன்னை நான் தண்டிப்பேன் என்று மரியாதை ராமன் கோபமாக கூறினார். உடனே அவள் மிரண்டு நடுங்கி தான் தான் கோழியை திருடியதாக உண்மையை ஒப்புக்கொண்டாள். கோழிக்குரிய பணத்தையும் அந்த சொந்தக்காரிக்கு கொடுத்துவிட்டு தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். ஆம், திருடுவது பொய் சொல்வது போன்ற கெட்ட பழக்கங்கள் எங்களிடம் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. திருட்டும் சரி பொய்யும் சரி என்று ஒரு நாள் யாரிடமாவது அகப்படத்தான் போகின்றது. அப்பொழுது எங்களுக்கு என்ன நல்ல பெயர்கள் இருந்தாலும் அவை எல்லாமே இல்லாமல் போய்விடும். அத்தோடு நாம் ஒருவருக்கு பொய் சொன்னாலோ அல்லது ஒருவருடைய பொருளை திருடிவிட்டாலோ எங்களுடைய மனம் குறுகுறுத்து கொண்டே தான் இருக்கும். எங்களால் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கவே முடியாது. எப்பொழுதுமே நேர்மையாக இருந்தால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் வாழலாம். ஆகையால் பொய், திருட்டு போன்ற விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முற்றாக நீக்கிவிடுவோம். அடுத்ததாக எங்களுடைய குழந்தைகள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களை நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். முதலாவதாக கிராத் ஒன்றை வழங்க வருகின்றார் MHF Zikra Hasan, தரம் 9, அல் அக்ஸா முஸ்லிம் மகாவித்யாலய பொல்கஹவல.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العليم.
பிலால் அலைஹிஸ்ஸலாம் பற்றிய விடயங்களை எங்களுக்கு சொல்ல வருகின்றார் ரிம்சா ரிஃபாஸ், தரம் 7, அல் அக்ஸா முஸ்லிம் வித்யாலய பொல்கஹவல.
பிலால் இப்னு ரஃபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அடிமைகள் மிருகங்களைப் போன்று நடத்தப்பட்ட காலம் அது. அக்கால சந்தைகளில் பொருட்களைப் போலவே அடிமைகளையும் விற்பனை செய்யப்பட்டார்கள். அவர்களது உழைப்புக்கு ஊதியமோ மதிப்போ கிடைக்கவில்லை. சமூகத்தில் மிக இழிவானவர்களாக கருதப்பட்டார்கள். இஸ்லாத்தின் வருகையை தொடர்ந்து அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் மூலம் கண்ணியம் பெற்றார்கள். இஸ்லாத்தை வாழ வைப்பதற்காக பல்வேறு சோதனைகளையும் வேதனைகளையும் பொறுமையுடன் எதிர்கொண்டதன் மூலம் வரலாற்றின் மாமனிதராக மாறினார்கள். பிலால் இப்னு ரஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இத்தகைய வரலாற்று மனிதரில் ஒருவராவார். ரஃபா என்ற அடிமைகளுக்கும் ஹமாமா என்ற அபிஷீனிய அடிமை பெண்ணுக்கும் மகனாக பிறந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடிமையாகவே வாழ்ந்தார்கள். கருப்பு நிறம், மெலிந்த உடல், கருட்டை முடி, தடித்த உதடுகள் கொண்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில பேரித்தம் பழங்களுக்காக மக்காவில் ஜுமாஹ் கோத்திரத்தாரின் ஒட்டகங்களையும் ஆடுகளையும் மேய்த்து வந்தார். இவரது எஜமான் உமையா இப்னு கலப் என்பவராவார். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய அரபு உலகில் காணப்பட்ட ஏகத்துவத்தின் முரணான கொள்கையை நிராகரித்து அவற்றுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வந்தார்கள். தனது எஜமானும் அவனது சகாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரச்சாரம் பற்றி பேசிக்கொள்வதையும் அதனையிட்டு கோபப்படுவதையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவதானித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்பண்புகள் பற்றியும் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். ஜுமஹ் வம்சத்தாரின் வழிபாடுகளும் நம்பிக்கைகளும் அவர்களின் வாழ்வில் எந்த நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை நன்கு விளங்கி வைத்திருந்தார்கள். எனவே அவற்றை முழுமையாக வெறுத்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஏகத்துவ கொள்கையால் கவரப்பட்டார்கள். கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
ஔவையார் எழுதிய உலக நீதியின் சிலவற்றை எங்களுக்கு வழங்க வருகின்றார் SM சாரா, தரம் 5, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், போக விட்டு புறம் சொல்லி திரிய வேண்டாம், நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மூத்தோர் சொல் வார்த்தை தன்னை மறக்க வேண்டாம், கருதாமற் காரியங்கள் முடிக்க வேண்டாம், செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம், புண்படவே வார்த்தைகளை சொல்ல வேண்டாம்.
ஒரு புன்னகை போதும் ஒருவரின் கவலையை போக்க. அதே போல ஒருவரோடு நான் நட்பை ஏற்படுத்த வேண்டுமானால் ஒரே ஒரு புன்னகை போதும். எப்பொழுதுமே சிடுசிடுத்த முகத்தோடு இருக்காமல் புன்னகையோடு இருந்தால் எல்லோருமே எங்களோட நட்பாக இருப்பார்கள். எங்கும் சண்டை வராது, யாருடனும் பிரச்சனையும் ஏற்படாது. எப்பொழுதுமே அன்போடு புன்னகையோடு இருக்க வேண்டும். புன்னகை பற்றி பேச வருகின்றார் MNS Minna, தரம் 3, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயா.
நமக்கு வேண்டியது போலித்தனமில்லாத புன்னகை, சுயநலமில்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகள் மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு.
அடுத்ததாக அல்லாஹுவின் திருநாமங்களை நமக்கு வழங்க வருகின்றார் MY Shamla Yusuf, Dehiaka Ahadiya school, Murtalawa.
يسألك يا من هو لا حل لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العلي العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت.
இஸ்லாமிய விஞ்ஞானியை பற்றி நாம் அறியாத தகவல்களை நமக்கு வழங்க வருகின்றார் முகமது முத்தயிப், தரம் 13, ஹமீட் அல் ஹுசைன் காலேஜ்.
மனிதன் நடக்க கற்றுக்கொண்ட போதே வானத்தை அண்ணாந்து பார்த்து பறக்க வேண்டும் என்று கனவு கண்டான் என கூறுவார்கள். வரலாற்றில் இதற்கு பல ஆதாரங்கள் காணப்படுகின்றது. பல அறிஞர்கள் வானில் பறவைகளைப் போல பறக்க ஆசைப்பட்டு அது தோல்வியில் முடிந்த கதைகளை நாம் கேட்டறிந்திருக்கின்றோம். ஆனால் மனிதன் இந்த நீண்ட நாள் கனவை நிறைவேற்றினார்கள் இரண்டு வாலிபர்கள். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அவர்கள் கண்டுபிடித்த அற்புதம்தான் விமானம். இன்று அதன் பலனை உலகமே வியந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆனால் ரைட் சகோதரர்கள் எனப்படும் ஆல்பர்ட் ரைட் மற்றும் வில்பர் ரைட் ஆகியோர் 19ஆம் நூற்றாண்டில் விமானத்தை கண்டுபிடிப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன்பே ஒரு மனிதர் விமானத்தை வடிவமைத்து அதில் வெற்றிகரமாக பறக்கவும் செய்திருக்கிறார். அவர்தான் Abbas ibn Firnas. Abbas ibn Firnas கிறிஸ்துவுக்கு பின் 810ஆம் ஆண்டு ஸ்பெயினில் பிறந்தவராவார். சிறுவயதிலேயே விஞ்ஞானத்துறையில் ஆர்வமுடன் செயல்பட்ட அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் தனது 42வது வயதில் உலகின் முதல் விமானத்தை வடிவமைத்து முடித்தார். பின்னர் கார்போடா என்ற நகரில் உள்ள ஒரு பெரிய மசூதியின் உச்சியில் இருந்து விமானத்தோடு குதித்து பறக்க முயற்சித்தார். ஆனால் அவரின் இந்த முதல் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அந்த விமானம் பறப்பதற்கு ஏதுவாக இல்லாததால் விமானத்தோடு இப்னு ஃபிர்னாஸ் கீழே விழுந்து சில காயங்களோடு உயிர் தப்பினார். ஆனாலும் தனது முயற்சியை இடைவிடாது தொடர்ந்த அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் முதல் விமானம் தோல்வியடைந்தமைக்கான காரணத்தை கண்டுபிடித்தார். பின்னர் அக்காரணங்களை எல்லாம் சரி செய்து தனது இரண்டாவது விமானத்தை தயார் செய்ய ஆரம்பித்தார். இந்த முறை மரக்கட்டைகளுடன் சில்க் துணியையும் கழுகின் இறகுகளையும் இணைத்து விமானத்தை வடிவமைத்து முடித்தார். கிறிஸ்துவுக்கு பின் 875ஆம் ஆண்டு ஜபலுல் அரூஸ் மலை மேல் ஏறி தனது விமானத்தோடு நின்றார். அவரது இந்த முயற்சியை காண மிகப்பெரிய மக்கள் கூட்டம் குழுமியிருந்தது. காரணம், அன்றைய தினம் ஒருவர் வானில் பறப்பதை அனைவரும் அதிசயமாக காண வந்திருந்தனர். அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் தனது விமானத்தோடு பறப்பதற்கு தயாரானார். எல்லாம் நலமாகவே உள்ளது. நான் விமானத்தின் இறக்கைகளை பறவைகளைப் போலவே மேலும் கீழுமாக அடிக்கிறேன்.
நான் இப்போது என்னையொரு பறவையாகவே உணர்கிறேன். வானில் பறந்துவிட்டு பத்திரமாக உங்களிடம் திரும்ப வருகிறேன் என்று கூறிவிட்டு தனது விமானத்தோடு மலையிலிருந்து கீழே குதித்தார். வெற்றிகரமாக பறக்கவும் ஆரம்பித்தார். அவர் வானில் பறந்ததைக் கண்ட அந்த மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். நீண்ட நேரம் பறந்து தனது கனவை நிறைவேற்றிக் கொண்ட அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் தரையிறங்க முயற்சிக்கும் போது அவரது விமானம் விபத்துக்குள்ளானது. வேகமாக வந்து தரையில் மோதியதால் அவரின் முதுகுத்தண்டு உடைந்தது. முதுகுத்தண்டு உடைந்தமையால் இனி அவரால் வானில் பறக்க முடியாத ஒரு சூழல் உருவாகியது. ஆனால் அவர் சோர்ந்து விடவில்லை. வெற்றிகரமாக பறந்துவிட்டு தரையில் இறங்கும் போது விபத்து ஏற்படுவதை தவிர்க்க என்ன வழி என்று சிந்தித்தார். பறவைகள் வானத்தில் பறக்கும் போதும் தரையிறங்கும் போதும் தனது வால் பகுதியை கொண்டு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதை கண்டுபிடித்தார். ஆதலால் விமானத்திற்கு வால் பகுதி அவசியமான ஒன்று. அதை கொண்டு விமானத்தின் இயங்குதல் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை கூறி அதை ஒரு புத்தகமாகவும் எழுதி எதிர்கால தலைமுறையினருக்கு விட்டுச் சென்றுள்ளார். விமான வடிவமைப்பிற்கான அவரின் அந்த புத்தகம் பின்வந்த பல விஞ்ஞானிகளுக்கு வழிகாட்டியாய் அமைந்தமை குறிப்பிடத்தக்க அம்சம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக மனிதர்களை பொருட்டாக கருதாதே மனம் என்று கவிதையொன்றை வழங்க வருகின்றார் ஃபாத்திமா அல்மாஸ் அம்சா, தரம் 13, ஜாம் ரிஃபாய் ஹாஜியார் முஸ்லிம் மகாவித்யாலயா.
மனிதர்களை ஒரு பொருட்டாகக் கருதாதே மனமே. எப்படியிருந்தாலும் குறை கூறத்தான் செய்வார்களெனும் உண்மையை உணர்ந்து கொள்ளத் தேவைப்பட்டது சிறிது காலம். இருப்பது எதையும் கணக்கில் கொள்ளாது இல்லாத அத்தனையையும் முன்னிறுத்தி உனக்கேன் அது இல்லை இது இல்லை, எல்லாம் இருந்து ஏதோ ஒன்று குறைந்தாலும் பெரும் குறைபாடென அதை தூக்கி நிறுத்துவதும் அவர்கள் குணம் என்றறியத் தேவைப்பட்டது சிறிது காலம். பணத்தில் பற்றாக்குறையெனில் வறுமை வாழ்வென முகம் திருப்பி, படிப்பில் கவனம் போதாதெனில் பாவம் முட்டாளென முகத்துக்கு நேராய் பேசி, அழகில் குறைந்திருப்பின் இது என்ன பார்க்கவே ஒரு மாதிரியாகவென முகம் சுளித்து, நிறைய வசதிகளுடன் வாழ்ந்தால் இதென்ன எங்கிருந்து வந்த பணமோவென முணுமுணுத்து, எல்லோரிடமும் முகம் நிறைந்த புன்னகையுடன் பேசினால் வாய் மூடத் தெரியாத வாயாடி என விழித்து, மௌனமாயிருந்தால் இதென்ன வாய்க்குள் ஏதேனும் தின்பண்டம் உள்ளதோவென சிரிப்பதுமாய். எப்படி இருந்தாலும் குறை கூறி தம்மை மறந்தே பிறரில் வாழ்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் நம்மை சுற்றியும். அவர்கள் ஒருபோதும் அவர்கள் நிலையை பார்ப்பதில்லை, அவர்கள் நிலையை உணர்வதுமில்லை. ஆதலால் தான் தன்னலம் பற்றி உணர்ந்து கரிசனை கொள்ளா மனிதர்களை ஒரு பொருட்டாக கருதாதே மனமே.
இந்த வாரமும் எங்களுடைய செல்ல குழந்தைகளின் குரல்கள் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியை அலங்கரித்தது. இதே போல உங்களுக்குள்ளும் நிறைய திறமைகள் இருக்கும். அவற்றையெல்லாம் எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0764848535. உங்களுடைய குரல்களை தெளிவாக எங்களுக்கு பதிவு செய்து நீங்கள் அனுப்பினால் வண்ணக் கனவுகளை அள்ளி வரும் செல்ல குழந்தைகளுக்கான மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். உங்கள் குரல்களை தெளிவாக நீங்கள் பதிவு செய்து அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0764848535. மீண்டும் அடுத்த வாரமும் உங்களை மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் உதாபு ஜிமாரா அலி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad ரலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن، أثنى الرحمن عليه.